ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். Mythri Movie Makers தயாரிப்பில் ராம் Pothineni மற்றும் Upendra நடிப்பில் ஒரு பெஸ்ட்டான காம்போல வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் ANDHRA KING TALUK. And இந்த படத்தை Mahesh Babu வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. பிரியா வாரியர் இப்போ ரீசெண்டாக அவங்க ட்ராவல் போயிருந்தாங்க. அங்கே அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. PAARVATHA ENTERTAINMENTS உடைய தயாரிப்பில் கென்னுடைய டெபியூ டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய படத்துக்கு PAARVATHA zero one அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு G V Prakash வந்து இசையமைக்கிறாரு. இப்போ இதனுடைய ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் வந்து வெளியாகி ரசிகர்கள்கிட்ட சூப்பராக இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துகிற விதத்தில் இது வந்து கவர்ந்திருக்கு. கிருதி ஷெட்டி பியூட்டிஃபுல்லான கிராப் டாப்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஷனுடைய ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். SHOUKATH REEL WORLD ENTERTAINMENT தயாரிப்பில் அத்வைத் நாயருடைய டைரக்ஷனில் அர்ஜுன் அசோகனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சாத்தா பச்சா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. கீர்த்தி பாண்டியன் இப்போ நெதர்லாந்து போயிருந்தாங்க. ஸோ அங்கே அவங்க இந்த வெதருக்கு சூப்பரான இளையராஜா சாருடைய மியூசிக்கில் அவங்க போஸ்ட் பண்ண ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். பீப்புள் மீடியா ஃபேக்டரி தயாரிப்பில் பிரபாஸுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் த ராஜா சாப். அண்ட் இந்த திரைப்படத்தை மாருதி வந்து டைரக்ட் பண்ணுறாரு தமனுடைய டைரக்ஷனில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிபிள் சாப் அப்படின்ற பாடல் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருந்தது. அது இப்போ சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. துல்கர் சல்மானுடைய நடிப்பில் ரீசெண்டாக வெளியான காந்தா படத்தினுடைய ப்ரிவியூக்கு முன்னாடி படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக ட்ராவல் பண்ணும்போது எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ துல்கர் சல்மான் வந்துட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காரு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ராதா ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய தயாரிப்பில் டி டி வாசன் மற்றும் அபிராமியுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து Indian Penal Law I P L. And இந்த திரைப்படத்தை வந்து கருணாநிதி வந்து டைரக்ட் பண்ணுறாரு. அண்ட் அஸ்வின் விநாயகமூர்த்தியுடைய மியூசிக்கில். அண்ட் இப்போ இந்த படம் வந்து நவம்பர் டுவெண்ட்டி எய்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. பிரியங்கா மோகன் பியூட்டிஃபுல்லான சாரியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். The show must go on மற்றும் பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் Kavin மற்றும் ஆண்ட்ரியாவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மாஸ்க். அண்ட் இந்த படத்தை விக்ரமன் அசோக் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு ஜி வி பிரகாஷோடைய இசையில். இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் படக்குழு இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. பிரஜக்தா கோலி டிரான்ஸ்பரண்டான பியூட்டிஃபுல் பிளாக் அண்ட் பிளாக் காம்போவில் மோனோக்ரோமில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பஃப் ஸ்லீவோடு அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான லே பேட்டர்ன் ஷர்ட்டோடு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷனுடைய தயாரிப்பில் கணேஷ் சந்திராவுடைய டைரக்ஷனில் அஜய் தர்ஷனுடைய நடிப்பில் விஜய் ஆண்டனியுடைய மியூசிக்கில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பூக்கி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மனசு வலிக்குது அப்படின்ற பாடல் வந்து லிரிக்கல் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. பிரார்த்தனாநாதன் சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது கேட்க செக் பண்ண லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் விஜயலட்சுமி மற்றும் முனிஷ்காந்துடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறார் கிஷோர் முத்துராமலிங்கம், பிரணவ் முனிராஜுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டர் படக்குழுவினர் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குன்ற அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சிவாத்மிகா பியூட்டிஃபுல் ஒயிட் சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ஃபோர்டீன் ரீல்ஸ் பிளஸ் உடைய தயாரிப்பில் பாலகிருஷ்ணா மற்றும் கபீர் சிங்குடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அகந்தா டூ. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து போயப்பட்டி ஸ்ரீனு வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்குது. ஆல்ரெடி அகந்தாவுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்துட்டு super duper hit box office collection. And பாலகிருஷ்ணாவுடைய fans எல்லாரும் இந்த ட்ரைலரை பார்த்ததுலேருந்தே இன்னும் சூப்பர் எக்ஸைட்டடாக அண்ட் படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரிச்சிருக்கு. சாய் பல்லவி ஹாப்பி அப்படின்ற கேப்ஷனோட அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எவர் பியூட்டி சாய் பல்லவி அவங்களுடைய நேச்சரோட சேர்ந்து எடுத்துட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஜிஎஸ் ஆர்ட்ஸினுடைய தயாரிப்பில் தினேஷ் லக்ஷ்மணுடைய டைரக்ஷனில் அர்ஜுன் மற்றும் ஐஸ்வர்யா ராஜேஷுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் தீயவர் குலநடுங்க. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல் என்ற போஸ்டர் படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சுஜிதா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காங்க. சாரியில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.